Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம Kumbakonam வந்து போகிறோம் ஒரு வேலையாக. அதுதான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Kumbakonam த்துக்கு எதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Kumbakonam ஜிஹெச்சில் எங்கள் பெரியப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. சரி, அவங்கள போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புறோம். சரி, போகிறோம் அப்படின்றதுனால அப்படியே அந்த ஜிஹெச் சொல்கிறேன்ல, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய காலேஜ், நான் படித்த காலேஜ் அங்கே தான் இருக்குது. சரி, அதையும் உங்ககிட்ட காட்டலாம். நிறைய பேருக்கு ஆனால் தெரிஞ்சிருக்கும், இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா Kumbakonam, தஞ்சாவூர் இந்த சைடு, சிதம்பரம் பக்கம்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். பட் வேறு எங்கேருந்தாவது என்னோடய வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காதுல்ல, நான் படித்த காலேஜ் உங்ககிட்ட காட்டணும்ல. ஸோ அதனால சரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே போயிட்டு பெரியப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து காலேஜ் போயிட்டு வீடியோலாம் ஷூட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து சிவன் கோயிலில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால அவங்க போயிருந்தாங்க. இந்த சாப்பாடெலாம் கொடுப்பாங்கல்ல, அன்னதானம், அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே நீங்கள் எல்லாம் ரெடி ஆகிடுங்க அப்படின்னு சொன்னதால் நானும் தம்பியும் வந்து ரெடி ஆகிட்டோம். அவங்க வந்ததும் அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்ப வேண்டிதான். அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்ததே லேட்டு தான். ஏன்னா சண்டே அப்படிங்கிறனால நான் ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டேன் தம்பி கூடவே சேர்ந்து. அவங்க வந்து எழுந்து போயிட்டாங்க வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால. எழுந்து சரி எங்கள் ரெண்டு பேருக்கும் டிஃபன் ஏதாவது உப்புமா ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு திடீர்னு கால் பண்ணியிருந்தேன், எப்போ கிளம்பலாம், எப்போ கிளம்பி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கால் பண்ணும்போது அவங்க பிரசாதம் எடுத்துகிட்டு வரேன், எதுவும் பண்ண வேணாம், சாப்பிட்டுட்டு கிளம்பிக்கலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். சுடு தண்ணி மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேருக்குமே வெளியில் போனால் சுடு தண்ணி கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறனால அது மட்டும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமான விஷயமும் நிறையா நடந்தது. அது எல்லாமே நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக கிளம்பிலாம் முடிச்சுட்டு துணி கொஞ்சம் இருந்தது, அதெல்லாமே காய போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தேன் எட்டி எட்டி வராங்களான்னு சொல்லிட்டு. கரெக்டாக நான் கேமரா ஆன் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டேன், அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வேற சரியான வெயிலாக தலைவர் வந்து சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வெயிலே நின்று நின்று அவ்வளோ டயர்டாக வந்தாங்க. வந்ததும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப நாங்கள் வந்து கிளம்புனோம்.
ஒரு வழியாக கிளம்பி நாங்கள் வந்து அணைக்கரை பாலத்துக்கிட்டே இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். நீங்கள் எந்த டைம் வந்தாலுமே டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா பாலத்தில் ஒரு ஒரு வண்டியாக தான் போக முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் நின்று அப்படி தான் போகிற மாதிரி இருக்கும். ஃபைனலாக அதெல்லாம் தாண்டி திருப்பனந்தாள், சோழத்தரமா, சோழபுரம்னு நினைக்கிறேன், அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பாலக்கரை. இதுதான் வந்து நான் படித்த காலேஜ். இப்போ வரப்போகுது பாருங்கள். நான் வந்து உள்ளே போயெல்லாம் இப்போ காட்டில் தான் இருக்குது பாருங்கள் காலேஜ் அதுதான். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாங்கள் போயிட்டு பெரியப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து காலேஜ் உள்ளே கேட்டுட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த சைடு கேட்டு பார்த்தீங்கன்னா லாக்கில் இருந்துச்சு. சரி இந்த சைடு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஓப்பனில் இருந்தது. அங்கே கேட்டுட்டு நாங்கள் வந்து உள்ளே போனோம். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சரி ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த காலேஜுக்கு பக்கத்துலேயே ஹாஸ்டல் இருக்கும். அங்கே தான் ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும் நான் தங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு, சாப்பாடு ஒத்துக்காமல். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து தான் வந்து போயிட்டு இருந்தேன் பஸ்ஸில். ரொம்ப நடந்து நடந்து அலைஞ்சி அலைஞ்சி வெயிலில் அலைஞ்சி அலைஞ்சி ரொம்ப மோசமாக போயிட்டேன் ஃபர்ஸ்ட்லலாம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக வந்து பழகிடுச்சு. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இந்த காலேஜ் தான் பார்த்தீங்கன்னா நான் படித்த காலேஜ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்லப்போனால் நான் படித்து முடிச்சு வெளில போனதுக்கப்புறம் இப்போ தான் நான் இந்த காலேஜுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் நிறைய மாறின மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. வாங்க உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்டுறேன்.
சுத்திய காண கையில்.
சுற்றி காட்டல, சுற்றி எல்லா இடத்தையும் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் சுற்றி காட்டுறேன்னு சொல்லல.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கும்.
பொரியல்
இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து கேன்டீன் சொல்லுவாங்க.
சூப்பரா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கும். இந்த மரம் பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ இன்னுமே சூப்பராக இருக்குது. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் அந்த படம், அப்புறம் சேது படம்லாம் இந்த காலேஜில் தான் வந்து எடுத்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக காட்டியிருப்பாங்க. இங்கே தண்ணியே அப்போல்லாம் இருக்காது, இப்போ நிறைய தண்ணி இருக்குது. சொல்லப்போனால் இது உள்ளே வந்து பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல விட்டுட்டாங்க, இல்லை பார்க்கலாம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இதா இருக்குது பாருங்க கேன்டீன். இங்கெல்லாம் வந்து அந்த சேது படத்தில் டான்ஸ் ஆடுவாங்க, நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
இதை பிடிச்சிக்கணும்.
பாப்பா கை வலி.
கீழே இருக்குடா, அது மேலே இருக்கிறத பார்த்து பிடிக்கணும். எனக்கு வலிக்குது கை, வேணாம். இதுதான் அந்த கேன்டீன்.
ஆமா, அந்த இங்க இங்கதான் ஷூட்டிங் எடுத்தது. அந்த
இங்க அந்த சேது படத்துல டான்ஸ் ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா? இங்க வண்டி வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க, டான்ஸ்லாம் ஆடுவாங்க. இங்க இந்த கோயில் மாதிரியும் அப்ப இருந்துச்சு, இந்த கோயில் மாதிரி குட்டியா. அது வந்து கேன்டீன். யார் இந்த காலேஜுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. இது வந்து இந்த காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா Kumbakonam த்துல பாலக்கரைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் காலேஜ்.
இங்கதான் வந்து டைரக்டர் லிங்குசாமியா அவங்க கூட இங்கதான் படிச்சாங்க. ஒரு டைம் நாங்க படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து வந்தாங்க இங்க, அவங்க கிளாஸ் ரூமை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நயன்தாரா, பா பாசன்கிற பாஸ்கரன்ல நயன்தாரா, அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எங்கன்னு சொல்லிட்டு. கணித மேதை ராமானுஜம், ஆஹ் கணித மேதை ராமானுஜம் படிச்ச காலேஜ், அதான் சொல்ல பாருங்க. இந்தா பாருங்க, அங்க வச்சிருக்காங்க நினைவு பூங்கான்னு சொல்லிட்டு.
கிட்ட போய் காட்டுங்க அதெல்லாம்.
அது என்ன ஆடிட்டோரியமா?
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
ஆடிட்டோரியம்.
ஆ இப்போ சொல்லு. இது ரொம்ப இல்லை.
இந்த இந்த டிபார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டு. இதுதான் வந்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த சைடு இருக்கு. நான் வந்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் படித்தேன்.
கணித மேதை ராமானுஜமோட அடுத்த வீட்டு பேத்தி.
உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து அவங்க உள்ளே விட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சண்டே வேறு, க்ளோஸில் இருக்கும் அப்படி தான் நினச்சோம். ஆனால் இல்லை, நிறைய பேர் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறதுக்காக உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அப்புறம் நாங்களே போனோம். அப்புறம் கேட்டோம், இங்கே தான் படித்தோம், நாங்கள் கொஞ்சம் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனது சரி ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிட்டு சாப்பிடவே போனோம். சாப்பிட போகலான்னு பார்த்தா சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சு. பரோட்டா தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிடவே விருப்பம் இல்லை, இருந்தாலும் பசிக்குதே அப்படிங்கிறதுனால வேற வழி இல்லாமல் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக திருப்பனந்தாளில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் நைட்டி அழகாக இருந்துச்சு, வெளியில் தொங்கிட்டு இருந்துச்சு. என்வி கோபால் டெக்ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை பார்க் பண்ணிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தோம். கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரி வந்ததுக்காக ஒரு நைட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கொஞ்சம் மேக்ஸி மாதிரி இருந்தது அது லுக் அப்படிங்கிறதுனால ஒரு நைட்டி எடுத்துகிட்டு தம்பிக்கு வந்து ஒரு டிஷர்ட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வந்தோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து கலெக்ஷன் நல்லா இருக்குது. அந்த வேலை செய்கிற பொண்ணுங்க இருக்காங்க பாருங்க, ரொம்ப ஸ்வீட். எல்லாருமே வந்து அவ்வளோ நல்லா பேசினாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராவது திருப்பனந்தாள் சுற்றி இருக்கீங்க அப்படின்னா இந்த கடையில் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு வந்து நாங்க திருப்பனந்தாள் வழியா வந்துட்டு இருந்தோம். இந்த கடையை பார்த்துட்டு சின்னதா ஒரு நைட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள வந்தேன். இங்க இருக்க எல்லாருமே நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க, ரொம்ப நல்லா பேசுறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நமக்கு செல்ஃபி எடுக்கிற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஆனா நம்மளே வந்து பெருசா நினைச்சு இவங்க போட்டோ எடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அதான் சரி எல்லாரும் நில்லுங்க, வீடியோவா ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. Okay okay okay.
இந்த புது தங்கச்சிங்க எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா ஸ்வீட்டாக பேசினாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.